அம்மாடி முருகா. அப்பாடி. சிவாஜி 5 கிலோ 400 ரூபா இந்த அரிசி. இது பொன்னியெல்லாம் தெரியாது நம்மளுக்கு. சிவாஜின்னா 5 கிலோ, இந்த 5 கிலோ பேக் 400 ரூபா. அப்போ நான் 8 40, ஒரு கிலோ 80 ரூபா வருது. தலைவா தலைவா, என்ன சாப்பிட்ற? சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. வேணுமான்னு கேட்டியா? ஆ, இது உள்ள வரேன், உள்ள வரேன், உள்ள வரேன், உள்ள வரேன். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ தான் கடைக்கு போயிட்டு வந்தேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாம் போய் வாங்கி வந்தேன். எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டா நம்ம வேணால் வெளியே போகிறப்ப தான் அது இல்லை இது இல்லைன்னுவாங்க. அதான் அங்கே ஒரு நோட்டு ஒன்று வச்சுட்டேன் மேலே. நோட்டு ஒன்று வச்சுட்டு இப்போ நோட்டு ஒன்று வச்சுட்டு என்னென்ன ஒன்று எழுதி வச்சுருங்க வாங்கி வந்துட்டு. ஸோ கொத்தமல்லி கட்டு இன்றைக்கி 10 ரூபா, கருவேப்பிலை ஃப்ரீ, காலிஃப்ளவர் ஒன்றே ஒன்று வாங்கினேன் 50 ரூபா நாளைக்கு. ஆக்சுவலாக நீங்கள் நான் வெளியே போயிட்டு வந்தால் தான் மதியானம் வீடியோ போட முடியல. வீட்டில் வந்து என்னென்ன பண்ணாங்க, என்னமோ பண்ணியிருக்காங்க வீட்டில், அது என்னன்னு கூட தெரில. நான் வெளியே போயிட்டு வந்தேன் ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு, ஒரு ஈவெண்ட்டுக்கோசரம் போயிருந்தேன். நம்ம நண்பர் சொல்கிறோடைய எங்களுடைய என்னுடைய சூரியோட வெல்விஷர் அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். நல்லா கவனிச்சாங்க, மரியாதை கவனிச்சார். அவர் பேர் அவர் சொல்ல வரான்ட்டு. நல்ல மனிதர், நல்லா கவனிச்சார், சூப்பராக கவனிச்சார். இன்றைக்கி அவங்க வீட்டில் பிரியாணி சாப்பிட்டேன் நான், சிக்கன் பிரியாணி வேறு லெவலில் இருந்துச்சு. பிரதர் thank you brother, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உங்கள் நேம் சொல்லக்கூடாதுன்றீங்க, சொன்ன சொன்னால் ஒரு வார்த்தை சொல்கிறோம், என்ன இருக்குது. ரொம்ப பெரிய ஆள், ரொம்ப ரொம்ப பெரிய ஆள். அப்புறம் அவர் ஊருக்கு போயிட்டு இருந்தெல்லாம் காமிச்சார், வீடியோஸ் எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு அவங்களோட ஃப்ரெண்டுக்கு பர்த்டே, அந்த பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்கு நகல் நட்சத்திரம் வேணும்னு சொல்லியிருந்தார் அவர். அதை பற்றி பேசிட்டு வந்தேன் நான், ஓகே ஆகிடுச்சு. நாளைக்கு வந்து கும்மிடிப்பூண்டியில் ஒரு ஷோ டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குது. நாளன்னைக்கு நம்ம பிரதர் அவர் வீட்டில் அந்த பர்த்டே ஃபங்க்ஷன் இருக்குது. அடுத்த நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில் வந்து டைரக்டர்ஸ் அசோசியேஷன் மீட்டிங் வைக்கிறாங்க. எங்கன்னா பிரசாத் லேப் அந்த இடத்துல வைக்கிறாங்க. எல்லா டைரக்டர்ஸும், டைரக்டர் சங்கர், முருகதாஸ், எல்லா டைரக்டர்ஸும் வராங்க. டைரக்டர் அசோசியேஷனில் ஒரு மீட்டிங்கு. அந்த இடத்துல ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் கான்டாக்ட் பண்ணியிருக்கிறாங்க நம்ம டைரக்டர் சுகன். அங்கே ஒரு டான்ஸ் இருக்குது காலைல 9 மணிக்கு. அப்புறம் 11 மணிக்கு மேடை நடன கலைஞர்களுடைய ப்ரோக்ராம் ஒன்று இருக்குது, அது இன்னொரு இடம், அது ஒரு டான்ஸு. ரெண்டு முடிச்சிட்டிங்களா ஞாயிற்றுக்கிழமை. அது இல்லாமல் சாயங்காலம் ராஜா அண்ணாமலை மன்றத்தில் டி ராஜேந்தர் சார், ஃபுல்லாக டி ராஜேந்தர் சாருடைய பாட்டுங்கள் ஒரு இன்னிசை கச்சேரி மாதிரி வச்சுருக்காங்க. அது நம்மளை இன்னும் இன்வைட் பண்ணல, ஆனால் பண்ணுவாங்க நம்புகிறேன். அப்படி பண்ணால் போயிட்டு டான்ஸ் கிடையாது, ஜஸ்ட் அப்படியே வாக் பண்ணிட்டு வந்துடலாம். ஏன்னா எல்லாமே டிஆர் சார் பாட்டு. ஓகே, நாளைக்கு கும்மிடிப்பூண்டி ப்ரோக்ராம் போனால் அந்த பேமெண்ட் இருக்குது. அந்த டைரக்டர் மீட்டிங் அசோசியேஷனில் போய் டான்ஸ் ஆடுறோம் இல்லையா, அதுக்கு பேமெண்ட் கிடையாது, பேமெண்ட் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்து மேடை நடன கலைஞர்களோட ஒரு டான்ஸ் இருக்குது, அதுக்கும் பேமெண்ட் கிடையாது. ராஜா மன்றத்தில் டிஆர் சாருடைய பாட்டு ஃபுல்லாக இன்னிசை கச்சேரி போடுறாங்க. அது வரைக்கும் கூப்பிடலன்னா கூப்பிட்டாலும் பேமெண்ட்டு கிடையாது. ஜஸ்ட்டு போய் தலை காமிச்சிட்டு வர வேண்டியது தான். சில இடத்துல பேமெண்ட் கிடைக்கும், சில இடத்துல பேமெண்ட் கிடைக்காது. ஓகே, சூரி என்ன பண்ண, பிஸ்கட் சாப்பிட்டுருந்தான். ட்ரீ என்ன சாப்பிட்டேன்? வேணுமான்னு கேட்டியா?
ஐயோ கைத்தா
கேட்டியா? இல்லை, சாரி.
சரி
சரி சரி, ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க. ஓகே,
வணக்கம் வணக்கம்.
அதான்
அப்பா நாளைக்கு நிக்க நாளைக்கு நிக்க காப்பி
என்ன சொல்ல வரேன்னா, என்ன உங்கள் வீட்டில்
இட்லி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு பாயசம் லட்டு வள்ளக்காய் வள்ளப்பழம் புட்டு புட்டுட்டு புட்டு புட்டு முட்டை அன்னாச்சி பழம் அன்னாச்சி பழம் முள்ளங்கி தக்காளி தக்காளி
என்ன சமையல் கேப்பான்சா கொத்தமல்லி
தக்காளி கொத்தமல்லி அவாக்காய் பின் அவாக்காய் சிக்கப்புக்காய் சிக்கப்புக்காய்.
அப்பா கேட்டியா? சிகப்பு காய் என்ன தெரியுங்களா?
நெட்டு
நீட்டாக சிகப்பாக இருந்துச்சுன்னா அது பேர் வந்து முருங்கா.
நெட்டு
பேர் நான் மறந்துட்டேன்.
முக்காப்பா சிகப்பு
கத்திரிக்காய்.
கத்திரிக்காய்
சிகப்பா நீட்டாக அந்த கத்திரிக்காவா?
நெட்டு
பேர் என்ன மறந்துட்டேன்.
காட் காட்
பேர் நீட்டாக என்ன கரெக்ட் என்னது சொன்ன சொன்னியே?
கட் கடர்
சொல்ல ட்ரை பண்ணுறான் சொல்லு.
கடர்
CARRAT அது என்னது?
கட் கே ர் கெடர் கெடர் கெடர்
கே ரட் சொல்லு. ஆ கெடர். என்னது? கேரட். கேரட்டு கெரர்
கெடர்.
ஆ பீட்ரூட்டு பெர்ரா. பீட்ரூட் சொல்லு.
என்னவோ ஆண்டவன் படைப்பில் இப்படிப்பட்ட அதிசயங்களும் அற்புதங்களும் நிறைந்ததுதான் மனித வாழ்க்கை. நானம்பா பா வழி தாங்க முடியாது. சரி, ஓகே.
கியா.
யாரு? ஏ டண்டனக்கா, ஏ டனக்கனக்கா.
ஏய்,
நாம நான் பண்ணுறனோ இல்லையோ, இவர் ரொம்ப நல்லா ஆ என்னம்மா தங்கச்சியே நல்லா இருக்கியாம்மா?
நம்ம தன்னுக்கு நம்ம தன்னுக்கு நம்ம தன்னுக்கு
சந்தோஷம்மா?
நாளைக்கேம்மா நம்ம தன்னு.
டேய் டே தம்பியே, சொன்னாதான் காதலா, சொல்லாட்டியும் காதல் தான்டா.
டேய் தம்பி, காதல்ல காதல்ல.
ம் ஃபஸ்ட்டு இட்லியா இருக்கு. உசுரே நீதானே நீ. கை வலிக்குது.
துண்ணுக்க வாங்க வாங்க துண்ணுக்க.
ரைட், ஓகே. இது யாருக்கு?
பாய் டீக்கா பா பாய் டிம்பா தந்தி செவன் தந்திக்கா துண்ணுக்க செவன் துண்ணுக்க முடுக்கா முடுக்க துண்ணுக்க கண்ணு துண்ணுக்க அம்பல் அம்பல்ல துண்ணுக்க.
அம்பாள். அம்பாள் துண்ணுங்கிட்ட அம்பாள் மூஞ்சில ஏப்பம் விட்டா அம்பாள் ஓடுற மாட்டாங்க.
சோட்டா சோட்டா பேச
ரைட் ரைட், ஜொல்லு ஊற்றுது. ரைட், ஓகே, சரி. இப்போ தான் ஜொல்லே ஊற்றுது அவனுக்கு. இந்த பேச பசங்களாம் இப்போ தான் ஜொல்லு ஊற்றுனாங்க. 48 வயசு 4 வயசு தான் டெவலப் ஆகுது அவனுக்கு. சரி, இது யாருக்கு?
ஒன்று தந்திய தைய கடமை கடமை கடமை
என்ன பாட்டு சொல்லுங்கள். உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம்.
உன்னை
நாளைக்கு ஈவினிங் கும்மிடிப்பூண்டிலேருந்து 2 கிலோமீட்டர் உள்ளே போனால் அச்சரப்பாக்கமாக ஏதோ ஒன்று சொன்னாங்க, மறந்துட்டேன் நான். இடம் இன்னும் லொக்கேஷன் அனுப்பலை. லொக்கேஷன் நைட்டுக்குள்ளே நான் கேட்டிருக்கேன். சப்போஸ் சொல்லிட்டாங்கன்னா நான் வந்து பிரதர் நிறைய பிரதர் கேட்டிருந்தாரு, அண்ணா நீங்கள் எங்கே ப்ரோக்ராம் போகிறீங்க அந்த டிஸ்கிரிப்ஷன் போடுங்க, நாங்களும் வந்து பார்க்குறோம்.
ரதன
உண்மையில சூப்பராக இருக்குங்க. அதாவது மின்னிசை கச்சேரியோட
ரதன ஃபோம் அவனு வாங்க ரதன ஃபோம் வாங்க.
அங்கேயே சொல்லு ரஜினி சோம் வரணும். அவர் வரதா இருந்தார், அவர் ட்ரெயின் டிக்கெட் கிடைக்கல சொல்லிட்டு வரல. இவர் வந்து நம்ம வந்து நேரில் போயிட்டு ஆக்டர்ஸ் ரஜினி சார், கமல் சார்லாம் பார்க்க முடியுமா? முடியாது. அவர் உருவத்தில் இருக்கிற மற்றவங்கள பார்த்து
நானே டிவியில் பார்க்க
ஏதோ அவங்கள பார்த்து சூரிய சந்தோஷப்படுறார். கமல் வந்தால் போல், கதிர் கமல் அப்படியே கமல் மாதிரி இருந்தால் போல் சூரிய கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. என்ன பண்ணுறது, ஒரு சின்ன சின்ன சந்தோஷம் தான் தரணும்.
பார்க்க கம்மு மோகம் பக்கா கம்மு
முகம் பக்கா கமலா.
பக்கா கம்மு
கமல் மாதிரி இருக்காரா? ரஜினி அந்த மாதிரி தான் இருப்பார். ரஜினி வானத்தை பார்த்தேன்.
ரமேன்னு ஒன்னும் ராஜன்னு ஒன்னும் இன்னும் சார்லி.
ஆ.
சார்லி.
சார்லி வந்திருந்தாராம். ஓகே.
இந்த மூளை.
ஆ, அங்கே உட்காந்தாரா சார்லி?
சார்லி.
அவர் சார்லி சாப்ளின் கெட்டப் போட்டோன்னா அப்படியே சார்லி சாப்ளினாவும் இருப்பார். அதே மாதிரி ஆகஸ்ட் 15.
பக்கா சார்லி.
பக்கா சார்லி. அதே மாதிரி வந்து காந்தி வேஷம் போட்டால் அப்படியே காந்தி மாதிரி.
ஜிம்பும்பப்போ.
ஆ. ஜீவம் பண்ணுவார்ல அவர்.
டொய்.
என்னது?
ஊ.
இப்படி அவர் மேஜிக்கெல்லாம் பண்ணுவார்.
டொய்.
சூரிய மேஜிக் பண்ணி பூ கொடுப்பாரு. வாங்க பார்த்தா பூ இருக்காது இல்லை. ஒருத்தருக்கு ஒரு டேலண்ட்டு, அவங்க டேலண்ட் வச்சு பொழைச்சிட்டு இருக்காங்க. அவ்வளோ ஒன்றும் கிடையாது. நாளைக்கு கும்மிடிப்பூண்டியில் ஃபங்க்ஷன்.
ஒன்றும் விஜய் பார்க்க.
இங்கேருந்து கும்மிடிப்பூண்டி 63, 65 கிலோமீட்டர் காமிக்குது. பைக்கில் போகலாமா இல்லாட்டி பஸ்ஸில் போகலாமா புரியல, புரியாமல் உட்காந்துட்டு இருக்கேன்.
டும்.
இப்போ 3500 பேமெண்ட்டு 4000 கேட்டிருக்கேன். எவ்வளோ தராங்கன்னு தெரில. அது பெட்ரோலுக்கு 500ரூவா 600ரூவா ஆகிடும்.
டைம் பஞ்சம் டும்.
ஆ, நான் இனிமேட்டு போக மாட்டேன் ஊருக்கெல்லாம். இனிமேட்டு ஊருக்கெல்லாம் வரமாட்டாங்க சொல்லிட்டேன் நான்.
டும்.
சரி, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுது, வீட்டு வரேன்னு சொல்லு.
டைம் பஞ்சம் டும்.
சரி, ஓகே, ஃபைனலாக சொல்லி நாளைக்கு ப்ரோக்ராம் கும்மிடிப்பூண்டி தாண்டி 2 கிலோமீட்ரு அச்சரப்பாக்கம் எதை சொன்னாங்க, கரெக்டாக தெரில. தெரிஞ்சோன்னே நாளைக்கு காலையில் நான் சொல்லிவிட்டு டிஸ்கிரிப்ஷன் நீங்கள் தரேன், நீங்களும் வாங்க பார்க்கறதுக்கு.
Wait.
ஆ, okay okay okay. முத்தம் கொடுத்தது போதும், முத்தம் கொடுத்துனே இருப்பான். ஓகே, அவன் இன்னும் அந்த பொம்மை பிடிச்சிருக்கு. Good night. என்ன தடவி கொடுக்குது? அப்பா, குதிரை எப்படி கத்தும்? குதிரை எப்படி கத்தும்? குதிரை மான்னு கத்தும். எப்படி ஓடும் தெரியுமா? Good night.
ஓடு போ, ஓடு போ.
ம்.
கொச்சாடுற ஓடு போ.
ஓடு ஓடும், ஒரு நாள் இருந்து ஓட போகுது. Good night. நீ எப்போ நடக்கிறியோ அப்போ அது ஓடும். நீ எப்போ நடப்பியோ அப்போ அது ஓடும்.
கம்டா பாபு.
கம்ரா பாபு. Good night.
ஆ, நல்ல ஓட்டுரு.
Good night.
கொண்டு.
நாளை.
நல்ல பாக்கன் பாக்க பாக்க பாக்க.